ஓம் மகா செல்வ கணபதி பகவே சரணம். விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த பதிவு குரோதி ஆண்டு ஆனி மாதம் 20ஆம் தேதி மிருகசீரிஷ நட்சத்திரம் இன்று மரண யோகம், சதுர்தசி திதி, விசாகம் அனுசம் கேட்டை குருவின் ஆதிக்கத்தில் பிறந்திருப்பார்கள். குரு தசையில் பிறந்திருக்கும் விருச்சிகராசினியர்கள். அடுத்து அனுசம் சனி தசை, அடுத்து புதன் தசை கேட்டை நட்சத்திரம். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் மூன்று விதமான குணங்கள் இருக்கும். அர்த்தாஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது. தடைகள் வரும். தடைகள் வரும் பொழுது தள்ளி நின்று செல்வது நல்லது. தடைகள் வந்தாதான் நாம் பலமாக முடியும். எதிர்காலத்தில் திடீரென்று ஏதாவது தடை வந்தால் அது நம்மளால் தாக்குப்பிடிக்க முடியாது. அதனால் எந்த தடை வந்தாலும் அர்த்தாஷ்டமத்து சனி தன்னுடைய அதாவது சனி செய்யக்கூடிய பணிகளை மெல்ல மெல்ல தடங்கல்களை செய்து கொண்டே இருப்பார். அதையெல்லாம் எதிர்த்து வருவதுதான் நம்மளுடைய அந்த மனசக்தி, மனோபலம். இன்றைய கிரக நிலைகள்: 4ஆம் இடத்தில் சனி பகவான், 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு. பிள்ளைகளால் ஒரு சிலருக்கு நன்மைகள் கெட்டு போயிருக்கும். நன்மைகள் கெட்டு போயிருக்குன்னா மன நிம்மதி கெட்டு போயிருக்கும். திருமணமாகவில்லையே என்று ஒரு சிலருக்கு தாய் தந்தையருக்கு மனவேதனைகள் இருக்கும். அல்லது சரியாக படிக்கவில்லை என்று, பிள்ளைகள் சரியாக படிக்கவில்லை என்று ஒரு சிலர், நிறைய கடன் வாங்கிவிட்டான் என் மகன் மகள் அப்படின்ற அந்த கடன் எப்போ தீரும், அல்லது வேலை கிடைக்கவில்லை, பலவிதமான பிரச்சனைகளில் பிள்ளைகளால் இந்த பாம்பு ராகு என்ற பாம்பு கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த பாம்பு கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பாம்பு இருக்கிறது, ராகு என்ற பாம்பு. துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக உங்கள் பிள்ளைகள் வாரிசுகள் நன்றாக இருப்பார்கள். அல்லது தாய் தந்தரை ஒதுக்கி வைத்த பிள்ளைகளாக இருந்தாலும், அதாவது மகன் மகளாக இருந்தாலும், இந்த துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக அவர்கள் மனமாறி ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. இது பொது பலன்கள் மட்டுமே. அவரவர் சுயஜாதகத்தின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு தசா புத்தி இதுதான் வேலை செய்யும். இது கிரக மாற்றங்கள் ஒவ்வொரு வருடமும் குரு பெயர்ச்சி, 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை ராகு கேது சனி பெயர்ச்சி, 18 மாதங்களுக்கு ஒரு முறை ராகு கேது பெயர்ச்சி, மாத கிரகங்கள் என்று இது மாதிரி மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு கிரகங்கள் மாறும் பொழுது இந்த ராசிக்கு என்னென்ன நன்மைகள் செய்யும் என்பதற்காகத்தான் இந்த ஜோதிட பதிவு. இப்போ செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ராசிக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். வீடு நிலம் வாங்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு, விருச்சிக ராசினியர்களுக்கு வீடு நிலம் வாங்க தடைகள் எதுவும் இருக்காது. அடுத்து குருமங்கள யோகம் உண்டு. நேரடியாக தனாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான், அந்த குரு பகவான் நேரடியாக விருச்சிக ராசியின் மீது, உங்கள் ராசியின் மீது தன்னுடைய சுப பார்வை வீசிக்கொண்டிருக்கிறார். அடுத்து லாபஸ்தானத்தின் மீது சுப பார்வை. நிறைய லாபங்கள் ஒரு சிலருக்கு வரக்கூடும். கஷ்டப்படுபவர்கள் ஒரு சிலர்கள் இருந்தாலும் யோகங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வீடு கட்டும் நிலையில் உள்ளவர்கள், திருமணம் நிச்சயம் செய்திருக்கலாம் இந்த நேரம், அல்லது நல்ல மணப்பெண் அமையலாம். கணவன் மனைவிக்குள் ஏதாவது சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தால் அவைகள்லாம் தீரக்கூடிய சூழல் இந்த குரு பார்வை கொடுக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவோடு சந்திரன் சேர்ந்து உள்ளார். 9 கூடிய பாக்கியாதிபதி சந்திர பகவானும் குருவும் இணைந்து இதை சந்திரமங்கல யோகம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து மிதுன ராசியில் சூரியன் புதன், கடகராசியில் மன்னிக்கவும், மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன், கடகராசியில் புதன், 11ஆம் இடத்தில் கேது. இது தற்போது இந்த கிரக நிலைகள். 7ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும், 8ஆம் வீட்டில் தான் சூரியனும் சுக்கிரனும். இது தற்போதைய கிரக நிலைகள். மாணவர்களுக்கு தடைகள் எதுவும் இருக்காது. உங்கள் கல்விக்கு எந்தவித தொல்லையும் இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டியது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடும் பொழுது அந்த கல்வி சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்கும். அன்னை சரஸ்வதியை வழிபடலாம், ஐங்கிரீவர் பகவானை வழிபடலாம். உங்கள் ராசிக்கு அதாவது ஆசிரியர் குரு பகவான், குரு என்றாலே ஆசிரியருக்கு குரு என்ற பெயர் உண்டு.
இப்போதான் ஆசிரியர்ன்ற ஒரு பெயர், அந்த காலத்திலலாம் குரு தான் சொல்லுவாங்க. அந்த குருவின் பார்வை நேரடியாக ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியின் மீது பதிந்து கொண்டிருக்கிறது. நிறைய நல்ல மாற்றங்கள் மாணவ மாணவிகளுக்கு, படித்து முடித்த மாணவ மாணவிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். முயற்சி செய்யுங்கள். தடைகள் வந்து கொண்டே இருக்கும், தடைகள் வந்து கொண்டே இருக்கும். எந்த தடை வந்தாலும் மனம் சோர்ந்து விடாதீர்கள். விருச்சிக ராசினியர்களுக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். கணவனும் மனைவியும் ஒன்றாக மனைவியை தன் மார்பில் வைத்துக் கொண்டிருப்பார் லட்சுமி நரசிம்மர். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக எதிரிகள் உங்களுக்கு இருந்தால் அந்த எதிரிகள் விலகுவார்கள். அன்பு பாசம் செல்வம் கொடுக்கக்கூடிய தெய்வம் லட்சுமி, அன்னை லட்சுமி. அந்த அம்மையாரும் ஒன்றாக சேர்ந்து காட்சி கொடுப்பதால் சனிக்கிழமை அன்று துளசி அர்ச்சனை செய்வது லட்சுமி நரசிம்மருக்கு உங்களுக்கு எதிரிகள் இருந்தால் விலகும். கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் இருந்தால் விலகும். ஒன்று சேர வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அடுத்து எட்டில் சுக்கிரன். எட்டில் சுக்கிரன் அதுதான், அதாவது சில தடைகள் சனி பகவான் மூலமாகவும், இப்பொழுது விரயஸ்தானாதிபதி உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அவரே உங்களுக்கு வந்து கலத்திரஸ்தானாதிபதி. அவர் இப்போ மறைஞ்சிருக்காரு. கொஞ்சம் நிதானம், ஸ்பீட் பிரேக்கர் வேணும் வாழ்க்கையில். ஸ்பீட் பிரேக்கர் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல, அதாவது யோசித்து சிந்தித்து செய்வதன் மூலமாக விருச்சிக ராசி நேயர்கள் பிரச்சனையில் சிக்காமல் இருக்கலாம். அர்த்தாஷ்டமத்து சனி என்றால் ஒரு சிலருக்கு கடன் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கடன் என்பது வீடு கட்ட, நிலம் வாங்க கடன் வாங்கலாம், தொழில் வளர்ச்சி அதற்காக வாங்கலாம். சில கடன்கள் பர்சனல் லோன்லாம் வந்து ஹவுசிங் லோன், பர்சனல் லோன் என்று பலவிதமான சிக்கலை உருவாக்கிவிடும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கடன் என்பது ஒரு மிகப்பெரிய நோய். அந்த நோயிலிருந்து நீங்கள், அந்த நோய் நமக்கு ஒட்டாமல் இருக்க, அதாவது கொரோனா நோய் போல், அது கொரோனா நோயோட மோசமானது. இது கடன் வந்து ஒரு கேன்சர் நோய் போல். அது வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. சில உங்கள்கிட்ட நிறைய பணம் இருந்ததுன்னா யார்கிட்டயாவது கொடுத்தா வட்டி வருமேன்னு சொல்லி ஆசைப்படாதீங்க. ஏன்னா அது நல்ல நல்ல நபராக இருந்தால் நீங்கள் வந்து பணத்தை வந்து சேர்த்து வச்சுக்கக்கூடிய நல்ல நபராக இருந்தால் டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் பணம் கொடுங்க, நல்லது நடக்கும். குருவின் பார்வை லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நிறைய பணம் தனவரவு உண்டாகும். இந்த நேரம் விருச்சிக ராசினியர்கள் தலை நிமிரும் நேரம், தனக்கென்ற ஒரு அந்தஸ்து உருவாகும் நேரம். நீங்க அதாவது இளம் வயதில் பணம் வரும் பொழுது தயவு செய்து பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள்.
விருச்சிக ராசி விசாக நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல அறிவாளியாக இருப்பார்கள். இயற்கையாகவே அவர்கள் அறிவாளியாக இருப்பார்கள். அவர்கள் குரு பகவானை வழிபடுவது, ஏன்னா உங்கள் ராசிக்கு தனாதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் அவர்தான். எப்பவுமே நீங்கள் வந்து குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் குரு பகவானையும் வழிபடுவது நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்ளலாம். எந்த விஷயங்கள் நடக்கவில்லையோ அந்த விஷயங்கள் நடக்க சில வெற்றிகள் கிடைக்க, ஒரு காதலித்த பெண்ணோ காதலித்த ஆணோ திரும்ப அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு டிஸ்பியூட் இருந்தால் கூட அது மாற்ற வேண்டும். ஏன்னா மாங்கல்யக்காரகன் குரு பலம் வந்துவிட்டது என்று சொல்லலாம். ஒரு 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 ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா திருமணத்துக்கு பொண்ணோட மகனோட மகளோட ஜாதகத்தை காமிச்சிங்கன்னா இப்போ குரு பலம் இல்லைம்மான்னுவாங்க. ஆனால் இப்போ குரு பலம் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும் இந்த நேரம். குரு பார்வை இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். தொழிலை நீ வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போகலாம். வியாபாரத்தையோ ஒரு சின்ன நிறுவனமாக இருந்தால் இன்னும் பெரிய நிறுவனமாக ஆகக்கூடிய அளவுக்கு எடுத்துன்னு போக குருவோட பார்வை லாபஸ்தானத்தின் மீது பார்வை. இதுக்கு முன்னாடி நீங்கள் எது தொட்டாலும் கஷ்டம் உண்டாகும், நஷ்டம் உண்டாகும். இப்போ அப்படி கிடையாது. குருவோட பார்வை 7ஆம் இடத்தில் குரு, நிறைய நன்மைகள் ஏற்படும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ராசிக்காரர்களாக இருந்தால், ஒரே ராசிக்காரர்களாக இருந்தால், அதாவது விருச்சிக ராசி மேச ராசி 8க்கு 8க்கு ஆகவே ஆகாது. மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் இருந்தாலும் சம பலம் செவ்வாய்க்கு செவ்வாய் ராசி உங்கள் ராசி. அதில் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம் அதிகமாக இருக்கும். அந்த தைரியத்தை நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துங்க. கோபத்துக்காக குடும்பத்தில் கணவன் மனைவி கிட்டேயும் அல்லது உடன் பிறந்தவர்கள்ட்டையும் அல்லது நீங்கள் வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய உங்களுடைய முதலாளிங்கிட்டெல்லாம் அந்த கோபத்தை காமிச்சாதீங்க. முதலாளின்னு சொல்றதை விட நிறைய ஆர்டரும் கொடுக்குறவங்க கான்டாக்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ரொம்ப சாதுரியமாக பேசுவதால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். விருச்சிக ராசினியர்கள் கொஞ்சம் அதாவது விசாக நட்சத்திரக்காரர்கள் சில இடங்களில் விட்டு கொடுத்தால் வெற்றி உண்டு. அடுத்து அனுச நட்சத்திரக்காரர்கள் மன உறுதி அதிகமானவர்கள். கொஞ்சம் எதையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் செய்வாங்க. ஆனால் கரெக்டாக சரியானதாக செய்வாங்க. ரொம்ப நியாயமான ஆளாக இருப்பார்கள். விருச்சிக ராசி ரொம்ப நாணயஸ்தானாக இருப்பார்கள். நாணயத்தை காப்பாற்ற போராடுபவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். திடீர்னு யாராவது ஏதாவது ஒன்று சுட்டாங்கன்னா நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிடுவீங்க. நீங்கள் இந்த விருச்சிக ராசிக்குன்னு ஒன்று தேள் ஒன்று இருக்குது. அது அது வந்து சட் சட்டுன்னு கொத்திரும், தேள் போல கொட்டுறாம்பா வார்த்தையாலன்னுவாங்க இல்லையா? அந்த அந்த ஒரு நிலையை மட்டும் நீங்கள் எல்லாட்டையும் அந்த மாதிரி இருக்க மாட்டீங்க. இருந்தாலும் இந்த அர்த்தாஷ்டமத்து சனி, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம குரு, ஜென்மத்தில் ராகு கேது, இது போன்ற தருணங்களில் அது போன்ற நிகழ்வுகள் ஏற்படும். ஆகையால் வார்த்தைகளை யோசித்து பேசுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். ஹெல்த்து மேலே ரொம்ப கவனமாக இருங்க. வாகனங்களை ஓட்டும் பொழுது ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. நிறைய நல்ல பேச்சாளராக இருப்பீர்கள். நீங்கள் வரையக்கூடிய ஹார்ட் வரையக்கூடிய ஒரு பிரியம் உங்களுக்கு இருக்கும். அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு தனி நிபுணத்துவம் பெற்றிருப்பீர்கள். புதன் திசை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான். அது லக்கி காட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த தெய்வத்தை வழிபடும் பொழுது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடும் பொழுது நிறைய இன்னும் கூடுதலான செல்வங்கள், அறிவு, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாத்தையும் கிடைக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன் செல்வத்துக்கு அதிபதி. அறிவு மூலமாக செல்வம் வரும். அதனால் புதன் பகவானை வழிபடலாம். இல்லை கட்டி இல்லைன்னா நீங்கள் வந்து மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடலாம். நிறைய நன்மைகள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக கெட்டது உங்களுக்கு விலகும், நோய் விலகும். வயதில் மூத்தோர்கள் விருச்சிக ராசி நேயர்கள் தைரியமாக இருங்கள். நல்ல நேரம் இப்பொழுது. குரு 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் குரு உங்கள் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சப்தம பார்வையாக உங்கள் ராசியின் மீதும் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் எதெல்லாம் உங்களுக்கு கெட்டு போச்சோ அதெல்லாம் வரக்கூடிய நேரம். இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா அது கடந்த ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் வாங்கிய கடன், அப்போ உருவான பிரச்சனை தான் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. இப்போ உங்களுக்கு புதுசாக பிரச்சனைகள் வராது. இப்போ பழைய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மனபலம், தேக பலம், செல்வ பலம், இது 3 பலம், ஆரோக்கிய பலம், இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு மனுஷன் வெற்றியை காணலாம். அந்த நேரம் தான் இது. வெற்றியை பதிக்கக்கூடிய நல்ல நேரம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக முருகப்பெருமான் அருளாலும் குரு பகவான் அருளாலும் நவகிரகங்கள் ஆசீர்வாதத்தால் நல்ல, அதாவது நோய் இருந்தால் நோய் விலகும், பணம் இல்லாதவர்களுக்கு பணம் கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். எல்லா செல்வங்களும் பெற்று நலமோடு இறைவன் அருளால் வாழ்க வாழ்க விருச்சிக ராசினியர்கள். வணக்கம்.